2025 தை அமாவாசை எப்போது தெரியுமா? 2025ஆம் ஆண்டின் முதல் அமாவாசையாக வரும் தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 துவங்கி ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 வரை அமாவாசை திதி உள்ளது. அன்று பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரமும் இணைந்தி அமைந்துள்ளது. ஜனவரி மாதம் 29ஆம் தேதி அன்று காலை சூரியன் உதயமாகும் நேரத்தில் அமாவாசை திதி வருகிறது மற்றும் இரவு வரை நீடிக்கும் என்பதால் ஜனவரி மாதம் 29ஆம் தேதி அன்று தை அமாவாசைக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். தை மாத அமாவாசை முன்னோர் வழிபாட்டிற்குரிய மிக முக்கியமான நாளாகும். தை அமாவாசையில் முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வந்து நாம் அவர்களுக்கு செய்யும் மரியாதையை கண்காணிப்பதாக சொல்லப்படுகிறது. நாம் செய்யும் தர்ப்பணம், தானம் போன்றவற்றை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவதாக சொல்லப்படுகிறது.